அப்புறம் இந்த இந்த அடிக்ஷன் பத்தி நான் படிச்சேங்க, உங்களது தீய பழக்கத்துல இருந்து விடுபடுவது அப்படிங்கிறதுல.
ம்.
அதுல நீங்க ஒரு பாயிண்ட் என்ஃபோர்ஸ் பண்ணிட்டீங்க. அது என்னன்னா, இப்ப நம்ம தீய பழக்கத்துக்கு அடிமையாறது இன்ப நாட்டம் தான் காரணம்.
ம். ம்.
அதுல இருந்து விடுபடணும்னு நினைக்கிறதும் இன்ப நாட்டம் தான் காரணம்.
ம். ம்.
ஸோ அது ரெண்டும் ஒரே இதுல ஒரே இதுனா ஒரே அப்ஜெக்டிவ் அப்படி இருக்கிறதுனால திருப்பியும் நம்ம தீய பழக்கத்துக்கு அடிமையாயிடுறோன்றீங்க.
ம். ஆமா.
இது எப்படிங்க இப்போ தீய பழக்கம் விடுபடணும்னு நம்ம நினைக்கிறப்ப எப்படி திருப்பி நம்ம அடிமையாகும்?
இல்ல, விடுபடணும்னு நினைக்கிறதுமே அதனுடைய நோக்கமே வந்து அப்படி இருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும் நீட்டு சொல்லி ஏதோ ஒண்ணு நாடுறோம்ல, ஒரு டிமாண்ட் அங்க இருக்கு இல்லையா?
ஆ ஓகே ஓகே
நீங்க டிமாண்ட் இருக்கிற வரைக்கும் நீங்க வந்து வன்முறை கையில எடுத்துடுறீங்க. ஆஹ் அது வன்முறையினால இதை சாதிக்கவே முடியாது.
ஓகே
அதனால நீங்க வந்து சரணாகதினால சாதிக்கலாம் மொழி, வன்முறையால சாதிக்க முடியாது.
ஓகே
அதனால உங்களால முடியாதுங்கிறது வந்து நீங்க எது இருந்தாலும் ஓகேங்கிற நிலைக்கு வரும்பொழுதே அது ஆட்டோமேட்டிக்கா அது இன்ப நாட்டத்துக்கு விரோதம் ஆயிரும். அது அப்போ அப்புறம் அப்போ இன்ப நாட்டமே உங்களுக்கு முக்கியம் இல்லைங்கும் போது தான் அப்புறம் எல்லா பழக்கமும் போயிரும்ல அது.
ஓகேங்க.
ம்.
இப்போ இதை வந்து புற விஷயங்கள்ல நம்ம இதே இப்போ ஜேகே எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் புறத்துக்கும் இதே தாங்க சொல்லுவார். இப்போ பாலிட்டிஷியன்ஸ் நிறைய பேர் வந்து அவர்கிட்ட ஏதாவது அட்வைஸ் கேட்கிறப்ப அவர் என்ன சொல்லுவாருன்னா அங்கேயும் அதுதான் சொல்லுவார் அவர்.
ம்.
நீங்க வந்து டிமாண்ட் இருக்கு, ஸோ டிமாண்ட் போயிடுச்சுன்னா நம்மளுக்கு அங்க வந்து இப்போ பர்ஃபெக்டா இருக்கும் ஒர்க் அப்படின்பாரு.
ம்.
இது எப்படி இங்க புறத்துக்கு வந்து நம்ம யூஸ் பண்ண முடியும்? இதே கான்செப்ட் யூஸ் பண்ண முடியுமா?
புறத்துக்கு வந்து டிமாண்ட் இருக்கக்கூடாதுங்கிறாரா?
ஆனா அவர் என்ன சொல்லுவாருன்னா, இப்போ நீங்க மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறீங்க, ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா அது வந்து ஏன் நல்லா பண்ண முடியல அப்படின்னா அது ஒரு அத்தாரிட்டி கீழே நீங்க பண்றீங்க, அத்தாரிட்டி எதுவும் இருக்கக்கூடாது அப்படின்னு ஏதோ சொல்லுவாரு.
ம். ம். இல்ல, அது புறத்துக்கு வந்து நம்ம அப்படியெல்லாம் நம்ம பார்க்க, புறத்துக்கு வந்து சில இதுகளெல்லாம் வன்முறையை கூட நம்ம எடுக்க, ஆமா, வன்முறையை கூட எடுத்துக்கிட வேண்டியதா இருக்கும், கோல் இருக்க வேண்டியிருக்கும், டிமாண்ட் எல்லாம் வச்சுக்க வேண்டியதா இருக்கும்.
பட் ஆனா இது வந்து நம்ம யூஸ் பண்ண முடியாது தானே, யூஸ் பண்ண முடியாது. அந்த கோல் இருக்கணும். ஆ
ஆனா அதுல வந்து ஒரு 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 தர்ம நியாயங்களுக்கு உட்பட்டு நடக்கிற மாதிரி இருக்கணும்.
ஓகே
ஒரு சரியான ஒரு அணுகுமுறையாக அது வந்து சக்சஸ்ஃபுல்லா நடத்துறதுக்கு என்ன உண்டோ அதை நம்ம பண்ணணும். ஆஹ் அந்த மாதிரி பண்ணிட்டோம்னு சொன்னா அது புறத்துக்கு கரெக்டா இருக்கும்.
ஓகே. பட் ஆனா நீங்க நிஷ்காமிய கர்மான்னு வர்றப்ப அங்க டிமாண்ட் கோல் இருக்கக்கூடாதுன்றது தானே அதுல சொல்றது. நிஷ்காமிய கர்மானா
இல்ல, நீங்க கோல் வச்சுக்கிட்டத பத்தி கூட ஒண்ணும் இல்ல. இந்த நான்கிறது வந்து நீங்க நானா மட்டும் புது புது நானா வந்தா போதும், அவ்வளவுதான்.
ஓகே.
நான்கிறது வந்து நீங்க உங்க ஆமா ஆமா ஒண்ணு உங்களை நீங்களே ரிப்ளை லிபரேட் பண்ணி விட்டுட்டீங்கன்னு சொன்னா நீங்க எப்பவும் புது ஆளா தான் இருப்பீங்களோ ஒழிய பழைய ஆளா இருக்க மாட்டீங்க.
ஓ நான் வந்து ஃபுல்லா லிபரேட் பண்ணி.
ஆஹ் புது புது நபராவே நீங்க வந்துகிட்டே இருந்தீங்கன்னு சொன்னா அதுதான் நிஷ்காமிய கர்மா, அவ்வளவுதான்.
ஓகே. ஸோ இதுதான் வந்து நம்மளுடைய அல்டிமேட் நேச்சுரல் ஸ்டேட்டே அதுதான். நான் அப்படின்றது புதுசா வர்றதுதான்.
நேச்சுரல், ஆமா ஆமா என்ன ஆமா நேச்சுரல் ஸ்டேட்டே அதுதான். பட் இருந்தாலும் அதை நம்ம ரெகனைஸ் பண்ண தெரியாதனாலதான் பிரச்சனையே.
இப்போ நம்மளுடைய இப்போ எந்த இன்ப நாட்டம் அங்க வந்தாலுமே பிரச்சனை ஆயிடும். அப்போ அந்த நானை வந்து நம்ம இது பண்ற பர்மனன்ஸ் கொடுக்குற மாதிரி ஆயிடும். அப்படிதானே இப்ப நம்ம
ஆமா, அதாவது பொதுவா வந்து நீங்க எல்லாத்தையுமே புறத்துக்கு வச்சுக்கிடுங்க.
ம்
நீங்க இன்பத்தையே நாடலன்னு சொன்னா புறத்துல வாழவே முடியாது.
புறத்துக்கு ஆ வேலை செய்ய முடியாது.
நீங்க டல்லாவே உட்காந்துக்கிட்டு நீங்க வந்து ட்ரையாவே வாழ முடியுமா? வெளியே நீங்க கொஞ்சம் சுவாரஸ்யமா தான் இருந்துக்கிடணும்.
ஓகே இருந்தாலும் ஆனா எமோஷன்ஸ் இந்த உணர்வு தான் வரணும் அப்படின்னு நம்ம பர்மனன்ஸ் எதிர்பார்க்க கூடாதுங்க.
ஆமா, ஆமா ஆமா. அதாவது நீங்க வெளியே வச்சுக்கிடுங்க.
அந்த வெளில
நீங்க அகத்துல நீங்க லிபரேட் ஆயிட்டீங்கன்னு சொன்னாலே பிறகு உங்களுக்கு புறத்துல நீங்க நாடுறதுல தப்பு ஒண்ணும் இல்லை.
ம்
அது வந்து ஆமா, அது ஒரு மேட்ரு.
ஃப்ரீயா.
அது வந்து பேலன்ஸ் ஆகிடும். அது ஏதோ ஒரு வகையில் அது பேலன்ஸ் ஆகிடும்.
ஓகே. இல்ல, நான் என்ன நினைப்பேன்னாங்க, இப்போ இந்த ஸ்போர்ட்ஸ்ல ஜெயிக்கிறது இது எல்லாமே, இப்போ நம்ம ஒரு ஒரு ஐஏஎஸ் அச்சீவ் பண்றது இது எல்லாமே நான் என்ன நினைப்பேன், இதுவும் அகத்து அகம் அகத்துல வந்து தானே அதோட எஃபெக்ட் இருக்குது, அதுக்காக தான் இவங்க எல்லாம் செய்யறாங்கன்னு எனக்கு தோணும்.
ம் ம்
ஒரு மகிழ்ச்சிக்காக
இல்ல இருக்கட்டும். அக அக இல்ல அகத்துக்குள்ள தோணட்டும். புறத்துல உள்ளது அகத்துலதான் ரிஃப்ளெக்ட் பண்ண முடியும். நீங்க அப்படி கூட பண்ணுங்க.
ரிஸ்பெக்ட் பண்ண
புறத்தை சார்ந்து நீங்க அக மகிழ்ச்சியை நீங்க அடையிறதுக்கு தப்பு கிடையாது.
அகத்துல
அதுல ஒரு தர்ம நியாயத்தை மட்டும் வச்சுக்கிடுங்க.
ஆஹ் தர்ம நியாயம் கொடுத்துருக்கோம்.
ஆமா ஆமா ஆமா. சப்போஸ் வந்து உங்களுக்கு ஒரு சூழ்நிலையில மோசமான உணர்ச்சிகள் வந்துட்டுது, வரக்கூடாத உணர்ச்சிகள் வந்துட்டுதுன்னு சொன்னா அதை எதிர்த்து போராடாதுங்க.
ஆஹ்
அது ஆமா, அது இயற்கையா ஆமா, வர்றதை ஏற்றுக்கிடுங்க, அவ்வளவுதான்.
அதுவே ஈக்குவலா இது இது மாதிரியே தான் அதுவும்.
நீங்க முயற்சி பண்றது வந்து ஒரு இன்பத்துக்காக கூட, மன இன்பத்துக்காக கூட நீங்க புறத்துல நீங்க ஈடுபடலாம். மன மனசனுடைய மகிழ்ச்சிக்காக கூட நீங்க புறத்துல இதுல ஈடுபடலாம். பட் இருந்தாலும் வரும்பொழுது மன மகிழ்ச்சி வர்றதுக்கு போல துக்கம் தான் வருதுன்னு சொன்னா நீங்க அதையும் நீங்க ஏற்றுக்கணும். மனசை பொறுத்த அளவுல ஆமா, உள்ள வந்ததுக்கு பிறகு நீங்க அதை நேச்சுரலா ஏற்றுக்கிடணும்.
நேச்சுரலா. ஆ.